என் பேர் ஜெயபால். நான் பிடி அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அவர் ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப பிடிக்கும். எல்லா படமுமே அவருக்கு, அவர் நடிக்கிற படம் எல்லாமே கேட்கும்போது, பார்க்கும்போது, கேட்கும்போதும் சரி, ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அவரோட தீவிர ரசிகன் கூட சொல்லலாம். இவங்க என்னுடைய மிஸ்ஸஸ்ஸு, பேர் வந்து பரமேஸ்வரி. இது பாப்பா அபிராமி, அது தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்குது. நானும் vijayakanth அங்கிளை போய் பார்க்கணும் அப்படின்னுது. ஆனால் வந்து அவங்க நல்லா இருக்கும்போது பார்க்கறதுக்கான வாய்ப்பு எனக்கு இல்லை, கிடைக்கல. அது மிகப்பெரிய ஒரு வருத்தம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவ்வளோ அவங்க இயற்கை எழுந்ததுக்கு அப்புறம் கூட டைரெக்டாக வந்து பார்க்கறதுக்கான அந்த சக்தி இறைவன் எனக்கு கொடுக்கல. அது ஒரு இது மறக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா டிவியில தான் அவருடைய வாய்ஸ் தான் கேட்டுட்டு இருந்தோம். அவருடைய நினைவகங்கள் டைரெக்டாக ஒளிபரப்பும் போது கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வெளியில சொல்ல முடியாத அளவிற்கு வருத்தம் இருந்துச்சு. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் தொடர்ந்து 2 நாளாக அதான் கேட்டுட்டு இருந்தோம். அவங்க இது மாதிரி போயிட்டாங்க அப்படின்றது நினைக்கும் போது எப்பயுமே மறக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா அவங்க படம் குறிப்பா பார்த்தோம்னா ரமணா, வல்லரசு, வானத்தை போல வந்து பார்த்தோம்னா ஒரு ஃபேமிலியில எப்படி எப்படி இருக்கணுன்ற அந்த இதை வந்து அவங்க வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அவங்க கூட இணைந்து ஒர்க் பண்ண எல்லா ஆக்டர்ஸுமே ஒரு நல்ல வகையில வந்து அவங்களோட கோஆப்ரேட் பண்ணியிருந்தாங்க. எல்லா ஆக்டர்ஸுமே அவங்களுக்காக அவங்கள பத்தி பேசும்போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மக்கள் மீது ஒரு பற்று உடையவர். அதோட மட்டும் இல்லாம எப்ப போனாலும் வந்து உணவு இல்லை அப்படின்ற ஒரு இது இல்லாம எல்லா அளவுக்கு வந்து செஞ்சிட்டு இருக்காங்க, செஞ்சிருக்காங்க அப்படின்றத சொல்லும் போது எல்லாரும் சொல்லும் பொழுது அதை கேள்விப்படும் போது ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு, மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். இப்ப கூட அவங்களோட ஃபேமிலி மற்றும் அந்த கட்சி சார்பில் இருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்கள், நண்பர்கள் வந்து கண்டினியூவா தயவு செய்து அதை வந்து மேம்படுத்தணும். அந்த ஃபேமிலி இருக்கக்கூடிய எல்லாருமே சரி, அவங்களுடைய குழந்தைகளா இருந்தாலும் சரி, மேடமா இருந்தாலும் சரி, அவங்களுடைய விட்டு சென்ற அந்த புகழ் மென்மேலும் வளர்வதற்கு எல்லாம் உள்ள இறைவன் அருள் புரியணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எங்களை மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய உதவிகள் மற்றும் உங்களுக்கு உங்களால உங்களுக்கு அவங்களுக்கு வந்து என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதையும் கொஞ்சம் பண்ணா நல்லா இருக்கும். உங்களுடைய தீவிர ரசிகன் எனக்கு ஆரம்பத்தில இருந்தே.
எந்த படத்துல இருந்து?
ரமணா சொல்லலாம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பல்வேறு படங்கள், வைதேகி காத்திருந்தால், சிந்தூர பூவே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் இருக்கு.
ஒரு வசனம் சொல்ல முடியுமா ஒரு படத்துல இருந்து?
தவசி வாசம் மாறினால் மாறும், ஆனா துளசி வாசம் மாறினால் மாறும், தவசி வாக்கு மாறாது அப்படின்வாங்க. சின்ன கவுண்டர்ல பாத்தீங்கன்னா தோல்ல திண்டு போட்டா தீர்ப்பு சொல்ல போறேன்னு சொல்லுவாங்க. இடுப்புல துண்டு கட்டினா கோவிலுக்கு போறேன்னு சொல்லுவாங்க. அதே துண்டை எடுத்து முன்னாடி கட்டினா பட்டையை கிளப்ப போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அஸ்கர் ஃபிலிமஸ் சார் வழங்கும் ரமணா அப்படின்வாங்க. அதோட மட்டும் இல்லாம மரியாதைன்னு சொல்லிட்டு ரீசெண்டா ஒரு படம் எடுத்திருந்தாங்க. அந்த படம் வந்து ரொம்ப ஒரு மனதை கவரக்கூடிய ஒரு படமா இருந்துச்சு. வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம் ஐயா. ஏன்னா அவங்க வந்து ஆட்சியில இருந்து முதல்வரா பொறுப்பேற்று ஒரு நல்ல சிறந்த வகையில சேவை மனப்பான்மை புரியக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு இது மட்டும்தான் இல்லை. அப்படி இல்லைனாலும் அவங்களுடைய ஃபேமிலி நீங்க எல்லாரும் இருக்காங்க, இவங்க கண்டிப்பா அந்த இதை வந்து மேம்படுத்துவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. நேர்ல இருந்து பார்க்க முடியாதுன்றது மிகப்பெரிய ஒரு வருத்தம் சார். ஏன்னா இப்ப நீங்க எல்லாரும் பாக்குறீங்க, நாங்க வந்து பார்க்க முடியாது. ஏன்னா உங்களுடைய குரலை மட்டும்தான் கேட்க முடியும். ஆனா இதே வந்து அவங்க இப்ப நீங்க பக்கத்துல இருக்கீங்க, அவங்க வந்து பக்கத்துல இல்ல, மனசுல மட்டும்தான் இருந்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு வருத்தம் சார். தமிழ்நாடு மட்டும் இல்ல, உலகெங்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ரசிகர்கள், அவங்களுடைய கட்சி தொண்டர்கள் எல்லாருமே அதை வந்து எப்பயுமே மறக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய எல்லாருடைய மனதிலும் நீங்க இடம் பிடித்திருக்கக்கூடிய ஒரு நல்ல மாமனிதன் கூட சொல்லலாம். நமக்கு எது நடக்குமோ அது நம்ம வந்து நடக்கும். நம்ம யாரையும் எதையுமே சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிறோம், நாளைக்கு இல்லை. ஆனா தலைவர் வந்து நம்ம தலைவர் வந்து இப்படி இவ்வளவு சீக்கிரம் நம்மளை விட்டு பிரிவாங்கன்றது மட்டும்தான் நம்ம நினைக்கிறோம், நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அவர் நம்மளை விட்டு பிரியல, நம்ம மனசோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய புகழ் மென்மேலும் ஓங்கிட்டு இருக்கும். அவங்களுடைய உடல் மட்டும்தான் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்கு. அவங்களுடைய நினைவுகள், நினைவலைகள் எப்பயுமே ஒழிச்சிட்டு இருக்கும். அவங்களுடைய கனவு அனைவருடைய முயற்சியோடு நிச்சயமாக நிறைவேறும். அப்பதான் அவங்களுடைய ஆத்மா வந்து சாந்தி அடையும். ஆனா கண்டிப்பா அவங்களுடைய ஃபேமிலி, அந்த தேமுதிக அந்த கட்சி நண்பர்கள், சகோதரர்கள், மேடம், இவங்க எல்லாமே ஒருங்கிணைந்து செயல்பட்டு நிச்சயம் அது ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வருவாங்க. மக்களுக்கு அவங்க அப்பா எப்படி பண்ணாங்களோ முடிஞ்ச வரைக்கும் அவங்களால இயன்ற வரைக்கும் அவங்களுடைய சேவையை அவங்க செஞ்சாங்கன்னா நிச்சயமா இவங்க அவங்களுடைய புகழை இவங்க வந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
தமிழக அரசு சார்பில் கேப்டனுக்கு ஏதாவது நினைவிடமோ ஏதாவது பண்ணோம் அப்படின்னா எந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும்?
கண்டிப்பா தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி முயற்சி எடுக்கிறாங்கன்னு தெரியல நமக்கு. ஆனா கண்டிப்பா செய்வாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே இப்ப கட்சி வேறுபாடின்றி எல்லாரும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டிவியில இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதனால ஒரு நல்ல ஒரு தகவலை வந்து நமக்கு கொடுப்பாங்க. அவர்களுக்கு ஏற்றவாறு செயல்படுத்துவாங்கன்னு நம்புவோம் நம்ம. தலைவர் மீது அளவில்லா பற்றுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த அளவுக்கு இருக்காங்கன்னா, அவர் பசியார அவரை வந்து அவங்க வந்து மக்களுக்கு உணவளிச்சது ஒரு காரணம். அந்த அளவுக்கு அவங்களுடைய ஆக்டிங் அந்த அளவுக்கு இருந்திருக்கு, அவங்களுடைய சேவை வந்து அந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு கூட சொல்லலாம்.
கேப்டனை வந்து இந்த அளவுக்கு கொண்டாடுறாங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்களோட நடிகர் சங்கத்தை வளர்ச்சிக்காக மிகப்பெரிய அளவுல சேவை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. பல்வேறு சமயத்துல அவங்களுடைய புகழுக்காக மட்டும் கிடையாது, நமக்கு வந்து மக்கள் வந்து நமக்கு நம்ம செய்யணும், மக்களுக்கான நம்ம சேவை வந்து தொடரணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் சேவை செஞ்சிருப்பாங்களே தவிர புகழ் வரணும் பேர் வரணுன்றதுக்காக செஞ்சிருக்க மாட்டாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா பெரும்பான்மையான சகோதர சகோதரிகள், நண்பர்கள், பெரியவர்கள், மிகப்பெரிய பிரமுகர்கள், அரசியல் தலைவர்கள் இவங்க எல்லாம் வந்திருக்கிறது காரணமே நம்மளுடைய அன்பு மட்டும்தான், வேற எதுவுமே இருக்காது. நடிகர் சங்கம் நிச்சயமாக நம்ம தலைவருக்காக மணிமண்டபம் அவங்க கட்டுவாங்கன்னு நம்புறோம் நம்ம எல்லாருமே சேர்ந்து. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞர், ஒரு புரட்சி கலைஞன் அப்படின்ற அளவுக்கு ஒரு பெயர் எடுத்திருக்காங்க. நடிகர் சங்கத்துல தலைவரா இருந்திருக்காங்க, நடிகர் சங்கத்தை மீட்டு கொடுத்துருக்காங்கலாம் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அவங்க எல்லாம் ஒன்றிணைந்து எந்த ஒரு கருத்து வேறுபாடு இன்றி நிச்சயமா ஒரு தலைவருடைய புகழ் மென்மேலும் ஓங்குவதற்கான முயற்சிகள்ல ஈடுபடுவாங்கன்னு நம்ம நம்புவோம். நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல, அவங்கள பார்க்க முடியலன்ற ஒரு வருத்தம் எப்பயுமே நீங்க இடம் என்னுடைய மனசுல இருந்துட்டே இருக்கு. இருக்கும்போது பார்க்க முடியல, அவங்க இயற்கை ஏறினதுக்கு அப்புறம் என்ன குழந்தை வந்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு இது, ஏன்னா அதுக்கு அது டிவியில பார்த்தோன்னே அந்த அங்கிளோட இடத்த நம்ம போய் பார்க்கணும்னு சொன்னதுனால திருப்பி இப்ப நான் வந்திருக்கேன். அவங்களுடைய ஆத்மா வந்து சாந்தி அடையணும். ரெண்டாவது அவங்களுடைய புகழ் எல்லாரும் ஒன்றிணைந்து அந்த புகழை மென்மேலும் உவங்க செய்வதற்கு உதவி புரியணும்னு சொல்லிட்டு கேட்டு.
எனக்கு அண்ணனை ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய திரைப்படங்கள் நான் அதிகமாக பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன். அவருடைய நினைவு இப்போதான் நான் வந்து பார்க்குறேன். நேரில் அவரை நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. குரல் கேட்டிருக்கேன், மூவியில் பார்த்துருக்கேன். முதல் முறையாக இப்போ நான் அவர் இடத்துல வந்து அவருடைய நினைவு இடத்துல அவரை பார்க்குறேன். ஆனால் என்ன ஒரு வருத்தம்னா, அவர் ஜீவனோடு இருக்கும்போது அவருடைய நேரடியாக அவரை பார்க்க முடியல, பேச முடியல, அவர்கிட்ட மீட் பண்ண முடியலன்னு ஒரு வருத்தம் தான். எல்லார்கிட்டயும் அன்பா பேசுவாரு, எல்லார்கிட்டயும் அன்பை வெளிக்காட்டுவாரு, எல்லார்கிட்டயும் நல்லா கைண்டா இருப்பாரு. அது ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு மனிதனை நம்ம சமுதாயம் இழந்துருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நிச்சயமா அண்ணனுடைய இழப்பை ஈடு கொடுக்க முடியாது, யாராலையும் ஈடு கட்ட முடியாது. பெரிய இழப்பு தான். இந்த இழப்புல இருந்து நம்ம எப்படி மீண்டு வர போறோம்னு தெரியல. ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னு பார்க்க போனா சின்ன கவுண்டர் படம் தான் ரொம்ப பிடிக்கும். அதுல அவரு பேசின டைலாக்கு, அவருடைய நடிப்பு எல்லாமே ரொம்ப பிடிக்கும். எல்லா பாட்டும் ரொம்ப பிடிக்கும். அதுல வர
வானத்து போல மனம் படைச்ச மன்னவனே அது சொல்லலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா ராசா ஆத்தி ஒன்ன காணாத நெஞ்சில் வைதேகி காத்திருந்தால், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பாடல்கள் வந்து தலைவருடைய பாடல்கள் நிறைய இருக்கு. ஏன்னா அவங்களுடைய பாடல் நம்ம பார்க்கும்போது இது சாரி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளை அறியாமலே வந்து ஒரு சோகமா இருக்கும். சம்டைம் பார்த்தீங்கன்னா நார்மலா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வல்லரசுல அருப்பு கோட்டை அக்கா மக அந்த மாதிரி நிறைய பாடல்கள் அவங்களுடைய பாடல்கள் வந்து நம்ம இதை வந்து எப்பயுமே ஒழிச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஞாபகம் இருந்துட்டே இருக்கும் எல்லாருக்குமே சரி. அவங்க இப்போ பார்வையால பார்க்கும்போதும் சரி, அப்ப பாடல்களை கேட்கும் போதும் சரி, அவங்களுடைய இழப்பு அப்படின்றது நிச்சயமா கிடையாது. நம்ம அவங்களுடைய உடல் மட்டும்தான் நம்மள்ட்ட இல்லை, அவங்களுடைய நினைவுகள் எப்பயுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருடைய இடத்துலையும் வந்து கண்டிப்பா நீங்க இடம் பெற்றுட்டு தான் இருக்கும். எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல தலைவர்கள்லாம் இருந்தாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தலைவருடைய புகழ் வந்து எப்பயுமே ஒழிச்சிட்டு தான் இருக்குமே தவிர அது கொஞ்சம் எந்த அளவிலும் வந்து குறைஞ்சு போகாது.
அங்கிளை பற்றி நான் இப்போ தான் ரீசெண்டாக ஒரு படத்தை பார்த்தேன். அந்த படத்தை பிடிச்சிருந்துச்சி. அதனால தான் அப்போ டிவிலையும் பார்த்தேன். அதனால தான் அங்கிளை வந்து பார்க்க வந்தேன்.
என்ன படம் பார்த்தீங்க?
பொன்மலை செல்வன்.
நேற்று 3:30 சன் டிவியில்.
கேப்டன் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
நேர்ல பார்த்துருக்கீங்களா?
இல்லை.
டிவியில பார்த்துருக்கீங்களா? எப்படி இருப்பாரு?
நல்லா இருப்பாரு.
அவர் ஃபைட்லாம் பண்றது பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
இருக்குமா? சரி.